பெருந்தலைவர் காமராஜருடைய நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது இதில் நலத்திட்டங்கள் ஆட்டோ வழங்குதல் தையல் மிஷின் வழங்குதல் புடவை அரிசி மளிகை சாமான்கள் இப்படி பல நலத்திட்டங்களை இன்று நாங்கள் அளித்திருக்கிறோம் பெருந்தலைவர் காமராஜர் என்பவர் இந்த தேசத்தின் வரலாறாக இன்னும் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார் ஒரு நிகருக்கு நிகரான தலைவர் அந்த தலைவருடைய விழாவை எடுப்பதில்

எப்பவுமே தமிழகத்திற்கு துரோகம் செய்வது தான் பாஜகவுடைய வேலை இந்த ஆண்டும் பத்தாண்டுகளாக செய்த துரோகத்தை செய்வார் வஞ்சித்து வந்தார்கள் தமிழ்நாட்டை வஞ்சிக்க போகிறார்கள் அதெல்லாம் முடியாது ஏற்கனவே சிபு சுவரன் ஜார்க்கண்ட முதலமைச்சருக்கு பிணை வழங்கியிருக்கிறார்கள் அதே போன்று டெல்லி முதலமைச்சருக்கு பிணை வழங்கினார்கள் உடனே மத்திய குற்ற துறை அனுப்பி இன்னொரு முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள் சிக்கல் ஏற்படுத்துகிறார்கள் அதே போன்றுதான் அமைச்சராக இருந்தவர் அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி தொடர்ந்து தொந்தரவு கொடுத்து வருகிறார்கள் இதனால் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் அவர்கள் வெற்றி பெற போவதில்லை நீதிதான் வெற்றி பெற போகிறது டெக்னாலஜி தஞ்சாவூர் thank <laughs> you